ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வந்து ஊருக்கு போகிறேன். அதாவது hydrabad வந்து கிளம்பியாச்சு தீபாவளிக்கு. அதனால் ஒரு வாரம் வந்து போகிறோம். அங்கே வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா, ஸ்ரீசைலம் போகிறதுக்கு டிக்கெட்லாம் புக் பண்ணியாச்சு. அங்கே மல்லிகார்ஜுன் அப்படின்னு கோயில் இருக்குது, சிவன் கோயில் இருக்குது, அதுக்கப்புறம் பெரிய டேம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு வாரம் கிட்டத்தட்ட இருக்க போகிறோம். ஒரு வாரத்தில் என்ன முடியுமோ அதெல்லாம் பார்க்க போகிறோம். ஏன்னா இங்கே வந்து நம்ம hyderabadல 5 மணி நேரம் போய் 2 நாள் அங்கே தங்கி பார்த்துட்டு வரதுக்கே உங்களுக்கு ஒரு 3 நாள் ஆயிரும். அப்புறம் டயர்டாயிரும். அதுக்கப்புறம் லோக்கலில் எங்கெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னு தெரியல. போன தடவை போகும்போது நிறைய கோயில்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் டைம் இருந்தால் பார்க்கலாம் அப்படின்னு இருக்கோம். கண்டிப்பாக அதை பற்றிய வீடியோக்கள் எல்லாமே போடுவேன். உங்களுக்கு வந்து நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வந்து பாருங்கள். ஏன்னா வந்து பார்த்தா நிறைய கோயிலுக்கு போய் ஸ்ரீசைலம் அப்படிங்கிற இடம் வந்து ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மலை மேலே வந்து இருக்கும். ரொம்ப அருமையான ஒரு காட்சிகள் சொல்லலாம். வீடியோலாம் கேட்கணுமா? வீடியோ எடுக்கும்போதே ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது மலைக்கு மேலே வீடியோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மலைக்கு மேலே எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்காது. போன தடவை டல்ஹௌசி போகும்போதே ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதனால் பயங்கர வாமிட்டு அது இதுன்ட்டு தலையை சுற்றும். இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்தேன். ஆனால் இந்த தடவை ஸ்ரீசைலம் பாதையை பார்த்தோன்னே இப்போவே தலை சுற்றுது. ஆனால் இந்த தடவை டேப்லெட் வாங்கி வச்சுருக்கேன் அதுக்குன்னு. இருந்தாலும் சரி அந்த பாதை அவ்வளோ இதாக இருக்குது. கீழேருந்து மேலே வரை எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியல. உங்களுக்கு இருந்தாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறேன். ஒரு 10 பேராவது பார்த்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் கண்டிப்பாக தயவுசெய்து வந்து பாருங்கள். ஏன்னா hyderabadக்கு போகிறோம். அது மாதிரி தீபாவளி அங்கேயே வந்து நாங்கள் கொண்டாட போகிறோம். தீபாவளி அங்கேயே வந்து கொண்டாடிட்டு அதுக்கப்புறம் நிறைய இடங்கள்லாம் வந்து போய் சந்தோஷமாக வந்து அங்கே இருந்துட்டு வரலாம் அப்படின்னு. எப்போவுமே வந்து தீபாவளிக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு வெளியூருக்கு தான் வந்து போவோம். எப்போவுமே தீபாவளி வந்து கொண்டாடுறதே கிடையாது. டெல்லியில் கொண்டாடி ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னால் ஒரு நாள் கொண்டாடினோம். எப்போவுமே டெல்லியில் நாங்கள் கொண்டாட மாட்டோம். எப்போவுமே வந்து வெளியூருக்கு போகலாம். ஏன்னா 2 நாள் 3 நாள் இருக்குது. இங்கே தீபாவளி கொண்டாடி வந்து இதாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியூருக்கு போயிடுவோம். வெளியூருக்கு போய் நல்லா லீவ் வந்து 4-5 நாள் என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். ஆனால் இந்த தடவை hyderabad போகிறதுனால 4-5 நாள் வர வேண்டாம், ஒரு வாரம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் வந்து இருக்க போகிறோம். உங்களுக்கே வந்து தெரியும். ஆனால் ரொம்ப சந்தோஷமாக வந்து அங்கே போய் கொண்டாடிட்டு வரலாம் அப்படின்னு தான் நாங்கள் வந்து அங்கே hyderabadக்கு வந்து போயிட்டு வரோம். ஏன்னா எங்கள் பொண்ணு வந்து அங்கே இருக்கா. அங்கேருந்து இங்கே வரதுக்கு போய் நம்மளே அங்கே போயிடலாம். அங்கே போய் வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடிட்டு வரலாம். தீபாவளி கூட்டம் பார்த்திங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன், டெல்லி ரயில்வே ஸ்டேஷன்லாம் கூட்டம் அப்படியே எக்கச்சக்கம் கூட்டம். ரொம்ப பயமாக இருக்குது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து எனக்கு தொலைஞ்சி வேறு போச்சு. வீட்டுக்காரர் வந்து கத்துற, இப்போ தான் புதுசாக மொபைல் வாங்கி கொடுத்துருக்காரு. 2 மாதம் தான் ஆச்சு புதுசாக மொபைல் வாங்கி. இப்போ எனக்கு மொபைல் வந்து 50,000 ரூபா மொபைலு. அப்புறம் என்னோடய மொபைல் 2-3 மொபைலை தொலைச்சிட்டேன்னா பேக்கில் வச்சுருந்தேன். ரொம்ப பயமாக இருக்குது. அதனால் நான் கூட்டத்தில் போய் என் மொபைல் யாரையும் எடுத்துடக்கூடாதுன்னு சொல்லி பயமாக இருக்குது. உங்களுக்கு வந்து இன்ஸ்டால்மெண்ட் இன்னும் கூட கட்டிக்கிட்டு இருக்கேன் அந்த மொபைலுக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மொபைல் தொலைஞ்சு போனது ரொம்ப வருத்தம். யூடியூப்பில் கஷ்டப்பட்டு வந்து 1 லட்சம் சம்பாதிச்சேன். அதில் 50,000 ரூபாய்க்கு மொபைல் வாங்கினேன். இந்த 50,000 ரூபா மொபைல் வந்து உங்களுக்கு வந்து தொலைஞ்சு போச்சு. அதுக்கடி வெறும் யூடியூப்பில் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ஒரு 50,000 தான். ஏன்னா நான் 1 லட்சம் சம்பாதிச்சேன் அப்படின்னா அதில் 50,000 ரூபாய்க்கு மொபைல் வாங்கியிருக்கேன். 50,000 ரூபா மொபைலை வந்து எனக்கு தொலைஞ்சு போச்சு. அப்போ வெறும் 50,000 ரூபா தான் எனக்கு கிடச்சிருக்கு. 50,000 ரூபா லாஸ் ஆகிடுச்சு. நிறைய பேர் வந்து திருஷ்டி பட்டாங்க, யூடியூப்பில் சம்பாதிக்கிற சம்பாதிக்கிறேன்னு. அதனால தான் சம்பாதிச்ச காசில் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் தொலைஞ்சு போய் இன்னும் நான் வந்து கஷ்டப்பட்டு இன்ஸ்டால்மெண்ட் வந்து கட்டிக்கிட்டு இருக்கேன். எல்லாமே போச்சு. யூடியூப் மானிட்டேஷனும் வந்து போச்சு. எல்லாத்துக்குமே காரணம் கண் திருஷ்டி தான். நிறைய வருது, மாதம் மாதம் பணம் வருது, அப்படி இப்படி எல்லோரும் சொல்லி தான் வந்து சம்பாதிச்ச வந்து பணமும் வந்து போச்சு. கிட்டத்தட்ட $2000 வந்து நான் சம்பாதிச்சு வந்து வேஸ்ட்டாக போச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட $2000 அப்படிங்கும்போது 1.5 லட்சம் சம்பாதிச்சாலும் 50,000 ரூபா வேஸ்ட்டாக போச்சு. ஏன்னா வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு அப்படி தான் தெரியும். ஏன்னா சாப்பிடாம தூங்காமல் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணம் வந்து சம்பாதிச்சேன்னு எனக்கு தான் தெரியும். மானிட்டேஷன் வாங்குறதுக்கு இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா வருஷ கணக்காக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த சேனலு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சேனலில் வந்து ஆயிடுச்சு. இந்த சேனலு வந்து மானிட்டேஷன் ஆகி இப்போ ரீயூஸ்டுன்னு வந்துடுச்சு. இதே இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 3000மே வர மாட்டேங்குது. எப்போ வந்து வாட்ச் ஹவர்ஸ் வந்து எப்போ வந்து நான் வந்து மானிட்டேஷன் வாங்க போகிறேனோ அப்படின்னு தெரியல. தயவுசெய்து எனக்கு வீடியோலாம் பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.